ஸ்ரீசைலே தயாபாத்திரம் தீபக்தாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்ஹஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்வயாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பக்தாமிருதம் விஸ்வஜானூனமோதனம் சர்வார்த்தம் ஸ்ரீஷடகோபவாக்மயம் சகஸ்ரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். திருவழுதிநாடென்றும் தென்குருகூரென்றும் மறுவினியவன் பொருநல் என்றும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினை எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. ஏத்த பெருங்கீர்த்தி ராமானுஜமுனிதன் வாய்த்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்த்த பெரும் சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பெறாத உள்ளம் பெற. எம்பெருமான் திருவருளாலே ஆச்சாரியன் அனுக்கிரகத்தாலே கடந்த சில தினங்களாக நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழியினை நாம் அனுபவித்து வருகிறோம். நேற்றைய பரியந்தம் முதலாம் பத்திலே முதலாம் பதிகத்தை நாம் நிறைவு செய்தோம். இன்று முதலாம் பத்திலே இரண்டாம் பதிகத்தின் முதல் பாசுரத்தினை நாம் அனுபவிக்க உள்ளோம். முதலாம் பத்தில் முதல் பதிகம் ஆழ்வார் தன்னுடைய ஆத்மாவிற்கு உபதேசம் செய்வதாக அமைந்துள்ளது. தனக்கு மட்டும் கிடைத்த அந்த பேறு அடியார்கள் அனைவரும் பெற வேண்டும் என்ற அவா மிகுதியினாலே நம்மாழ்வார் இந்த இரண்டாம் பதிகத்திலே உலகிற்கு உபதேசம் செய்கின்றார். அதாவது நம் போன்ற அடியார்க்கு உபதேசம் செய்கின்றார். இப்பொழுது அந்த பாசுரத்தை முதலில் அனுபவிப்போம். வீடுமின் முற்றம் வீடு செய்தும் உயிர் வீடுடை ஆனிடை வீடு செய்மினே. மிக எளிமையாக இரண்டு வரிகளிலே அமைந்துள்ளது இப்பதிகம் முழுமையும்.
இப்பொழுது இந்த பாசுரத்தினை பதம் பிரித்து முதலில் தெரிந்து கொள்வோம். வீடு முன் முற்றமும் வீடு செய்து உம் உயிர் வீடு உடையானிடை வீடு செய்மினே என்று நாம் இந்த பாசுரத்தினுடைய பதத்தினை பிரித்து அறிந்து கொள்வோம். மிக எளிமையான பாசுரம், ஆனால் அதனுடைய தத்துவார்த்தங்கள் மிகவும் பரந்துள்ளதாக அமைந்துள்ளது. எம்பெருமானின் பரத்வத்தை முழுவதுமாக அனுபவித்த பின்பு ஆழ்வார் அந்த எம்பெருமானை அடைவதற்கான வழியை இந்த பதிகத்திலே நம்போன்ற மற்றவர்களுக்கு உபதேசம் செய்கிறார். தாம் அனுபவித்த விஷயம் மிகவும் உயர்ந்ததாக இருக்க இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைத்து இங்கிருக்கும் சம்சாரிகளை பார்த்து அவர்கள் உலக விஷயங்களிலே மண்டி கிடக்கிறார்களே என்று மனம் வருந்தி தன் பெருங்கருணையினாலே அவர்களுக்கு நன்மை செய்வோம் என்று பார்த்து அவர்களுக்கு மற்ற விஷயங்களில் உள்ள ஆசையை விட்டு பகவத் விஷயத்தில் பக்தி செய்யுங்கள் என்று இப்பாசுரத்தின் மூலம் அவர் உபதேசிக்கின்றார். இந்த உலக விஷயங்களிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சம்சாரிகள் உலக விஷயங்களின் மீது இருக்கின்ற ஆசை அதிகமாக இருப்பதை பார்த்து மனம் வெதும்பி இவர்கள் எல்லோரும் உய்விக்க வேண்டும் என்ற எண்ணத்தினாலே அவர்களை பார்த்து ஆசை முழுவதையும் விடுங் கைவிடுங்கள், விடுமின் முற்றவும் என்று கூறுகிறார். அவ்வாறு இவ்வுலகத்திலே உள்ள அபிலாஷைகளை ஆசைகளை ஒருவன் விட்டுவிட்டால் அவ்வாறு செய்த பின்னர் அவர்களுக்கு என்ன கிடைக்குமாம்? என்ன செய்ய வேண்டுமாம்? உங்களுடைய உயிரை பரமபதத்தை உடையவனான எம்பெருமானிடம் சேர்த்து விடுங்கள். வீடு செய்தும் உயிர்.
வீடுமின் முற்றவும் என்று முதலில் கூறுகிறார். வீடுமின் என்றால் விட்டுவிடு என்பதாக அர்த்தமாகும். முற்றவும் என்றால் உலக விஷயங்களில் உள்ள ஆசைகள் எல்லாவற்றையும். பொதுவாக உலக விஷயங்களில் உள்ள ஆசைகளை விட்டுவிடுங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் அவ்வாறு கூறாமல் விட்டுவிடுங்கள் என்று கூறிய பின் முற்றவும் என்று ஏன் கூறுகின்றார்? இதற்கு ஒரு உதாரணத்தை பூர்வாச்சாரியர்கள் இங்கே கூறுகின்றார்கள். ஒரு சிறு குழந்தை அறியாமல் தனது கைகளிலே பாம்பை பிடித்து கொண்டு நின்றால் குழந்தையை பார்த்து கீழே போடு, விட்டுவிடு என்று கூறிவிட்டு அதன் பின்னர் பாம்பு என்று கூறுவர். இது எதற்காக என்றால் அவ்வாறு கூறினால்தான் அக்குழந்தை அச்சப்படாமல் இருக்கும். பாம்பு அதை கீழே விடு என்றால் பாம்பு என்றவுடனே அச்சம் ஏற்பட்டு அந்த குழந்தை செயலற்று போயிருக்கும் என்றோ, அதுபோன்றே ஆழ்வார் நம்போன்ற அடியார்களை பார்த்து வீடுமின் முற்றவும் என்று கூறுகின்றார். ஒருவன் தனது வீட்டிற்குள்ளே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தீப்பிடித்தது என்றால் வீட்டை விட்டு வெளியே வா என்று கூறி அதன் பின்னரே தீப்பிடித்தது என்று கூறுவர். காரணம், இங்கே அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவன் அச்சப்படாமல் இருக்க வேண்டும் என்பதனாலே. இதுபோன்றே இவர் முதலில் வீடுமின் என்கின்றார். எதனை விடுவது என்ற கேள்விக்கு விடையாக முற்றவும் என்கின்றார். அதாவது அகங்காரம், மமகாரம் ஆகியவற்றில் சிலவற்றை மட்டும் எடுத்து மற்றதை மட்டும் கைவிட இயலாதென்றோ? ஆகவே அனைத்தையும் முழுவதுமாக விடுங்கள் என்று கூறுகின்றார். வீடுமின் என்று கூறிவிட்டு மறுபடியும் வீடு செய்து என்று ஏன் கூறுகின்றார் என்று ஆராய ஓர் உதாரணம் கூறலாம். இதிலே உதாரணமும் பூர்வாச்சாரியர்கள் வியாக்கியானங்களை பற்றி ஆராயும் பொழுது கூறியதையாகும். ஒரு அரசகுமாரன் சிறையில் இருந்தான் என்றால் அவன் முடிசூடி அரசாள்வது என்று நிலையை அடைவதற்கு முன்பாக சிறை விட்டு வெளியே வருவதே அவனுக்கு முதலில் பெரும் பயனாக இருக்கும். அதுபோன்று இவ்வுலக விஷயங்களிலிருந்து விடுபட்டு மோட்சம் என்ற வெண்மை அடைவதை விட உலக விஷயங்களை விடுதல் என்பதே முதற்கண் பெரும் பேராக இருக்கையாலே அத்தகைய விடுதல் என்று பேற்றை அடைந்து என்கின்றார் ஆழ்வார். உம் உயிர், இந்த உயிரானது அழிந்து போகின்ற உடலுக்கு ஏற்ற நன்மையை நான் காணச் சொல்லவில்லை, நித்தியமான ஆத்மாவிற்கு நன்மை தேடவே சொல்கின்றேன் என்கின்றார் ஆழ்வார். உடையானிடை, பொதுவாக உடையவன் என்கின்றார். உடையவன் என்றால் அந்த சொத்திற்கு உரியவன். அவன் யார்? பண்புகள் நாரணன் என்கின்றார் ஆழ்வார். எம்பெருமான் உடைமை கொண்டவனாக உள்ளது. ஆத்மாவை பார்த்து கொண்டு நிற்கிறான். இதனை கண்ட பின்னரும் நீங்கள் நான் எனது என்று உங்கள் அகங்காரம் மற்றும் அகங்காரங்களாலே அவனிடமிருந்து விலகிச் செல்ல முனையாமல் அவனிடம் உங்களை சமர்ப்பியுங்கள், சரணடையுங்கள். அவன் உடையவன் என்ற பின்னர் அவன் நம்மை விட்டு சென்றாலும் நமக்கு எந்த பயனும் இல்லை, இழப்பும் இல்லை என்று எண்ணாமல் இருப்பதே உங்களுக்கு நான் அளி கோரக்கூடிய அல்லது சொல்லக்கூடிய வேண்டுதலாகும் என்பதாக இப்பாசுர விளக்கம் அமைகின்றது. இத்தோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றோம். எம்பெருமான் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பார் திருவடிகளே சரணம்.